அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடி என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருந்தது. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்துல சொல்றாரு இதெல்லாம். என் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது, அந்த முள் நீங்கும்படி நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். ஏதோ ஒரு பலவீனம், என்ன முள்ளுன்னு கரெக்டா வேதம் சொல்லல அவர் வாழ்க்கையில. ஆனா சரித்திர பின்னணி சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கண்களிலே ஒரு பலவீனம் இருந்துட்டே இருந்துச்சு, தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குமா. ஒரு இடத்துல எழுதுறார், அகால பிறவியாகிய என் மேல். பார்க்கிறதுக்கு ரொம்ப அருவருப்பா அகால பிறவியா இருப்பாராம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரும் நல்லா படைச்சிருக்கிறார். ஆமென், சத்தமா ஆமென். ஆனா அதுக்கே குறை சொல்லிட்டு இருக்கிறோம், நான் கருப்பா இருக்கிறேன், அழகா இல்லை அப்படின்னு. ஒரு அம்மா பைபிள்ல சொல்லுது, நான் கருப்பா இருந்தாலும் எப்படி இருக்கிறாங்களா, அழகா இருக்கிறாங்க. ஆகவே கருப்பா இருந்தா கவலைப்படாதீங்க. ஆமா, நீங்க எப்படி இருந்தாலும் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அகால பிறவியாகி என் மேல் அவர் கிருபை வந்தது. கண்ணில இருந்து தண்ணி ஊத்திட்டே இருக்குமா. ரொம்ப ஷார்ட்டான ஒரு, ரொம்ப குட்டையான ஒரு மனுஷன். ஆனா அந்த மனுஷன் பண்ண வேலை பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரை கண்டாலே கிறிஸ்தவர்கள்லாம் நடுங்கிற அளவிற்கு அப்படி ஒரு பயமுறுத்தி வச்சிருந்தார். ஆனா அப்படிப்பட்ட மனுஷனையே தெய்வம் ஒரு நாள் கிருபையாய் சந்தித்தார். அந்த சந்திப்பு ரொம்ப வித்தியாசமானதுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கேட்ட ஒரு காரியம் இருதயத்தை ரொம்ப தொட்டுச்சு. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? இன்னைக்கு நம்ம கேட்கிறோமா? அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. நான் என்ன பண்ணணும்பா? நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? நான் என்ன செய்யணும்? எத்தனை பேர் நீ கேட்டிருக்கிற உண்மையா? கையை உயர்த்துங்க. நான் சொல்ல போறதில்லை, உங்களுக்கு ஆண்டவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஏன் கர்த்தர் சபையில நம்மள ஒரு அங்கத்தினராக வச்சிருக்கிறாரு, எதற்கு ஞானஸ்தானம் எடுத்தோம், எதற்கு இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறோம், அதெல்லாம் ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம நானும் கோயிலுக்கு வரேன்ட்டு அப்படியே வந்திருந்தா கடைசி வரைக்கும் அப்படியே போக வேண்டியதுதான்.
தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்க என்ன ஆவாங்களா? சத்தமா சொல்லுங்க. You have to know your vision. தரிசனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சபையோட தரிசனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க, நான் என்னை எதற்கு உருவாக்கி ஏன் இந்த இடத்துல இந்த இம்மானுவேல் ஏஜி சர்ச்சில் என்னை வச்சிருக்கிறீங்க, நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? ஒவ்வொரு தனிப்பட்ட விசுவாசியும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி.